வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், மேலே வந்து தளம் எல்லோரும் வந்து தளம் போட்டு பார்த்துருப்பீங்க, ஷீட் போட்டு பார்த்துருப்பீங்க. நாங்கள் பாருங்கள், புது ஐடியா இது, எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்த ஐடியா. கடப்பாக்கல் வந்து மேலே வச்சுட்டு அது மேலே வந்து கொஞ்சமாக ஜல்லி போட்டு விட போகிறோம் நாங்கள். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், கீழே வந்து நம்ம பூசு வேலை கம்மியாகும், அதாவது செலவு மிச்சம் பண்ணுறதுக்கு தான். அப்படியே பாருங்கள், பின்னாடி வந்து நாங்கள் காரை தட்டிட்டோம். ஃபுல்லாகவே ஜல்லி கொட்டி நல்லா ஹைட் ஏற்றி இங்கே பாருங்கள், அந்த கடப்பாக்கல் வந்து தூக்கின்னு வராங்க. ஒவ்வொரு கல்லும் வந்து 7 அடிங்க, 7 அடி, 6 அடி, 5 அடி. அதை வந்து தூக்கின்னு வந்து இப்போ மேலே வைக்கிறாங்க. அது பாருங்கள் அவங்க எப்படி தூக்கின்னு வந்து வைக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் நான் வந்து இது இந்த வீடியோ போடுறதுனால உங்களுக்கும் ஒரு சில ஐடியா வரலாம். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து கட்டும்போது வந்து இது மாதிரி ஐடியா பண்ணி கட்டலாம். இது ஃபுல்லாகவே எங்கள் வீட்டுக்கார ஐடியா தான். ஏன்னா வந்து இது நம்ம வந்து இந்த சின்ன இடத்துக்கு வந்து நம்ம வந்து ஜல்லி போட்டோம்னாக்கா அதிகமாக ரேட் கேட்பாங்க. ஏன்னா சின்னதுக்கும் பெருசுக்கும் ஒரே அளவு தான் கேட்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து சீட்டு போடவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருக்கோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணுறங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் எத்தனை பேருக்கு வந்து இந்த வீடியோ பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அதே மாதிரியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லோரும் எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டுக்கார ஐடியாலாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இதில் வந்து நான் கலந்து போடுறேன். அதனால் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இது வந்து பயன்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் போட்டுன்னு இருக்கேன்.
கால் செருப்பு பாப்பால அவங்க படக்கூடாது.
நீங்கள் வந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், அவங்க வந்து அந்த கல் தூக்கி எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றா கிட்ட கிட்ட தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அதை மேலே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எம்சில் போட்டு இது பேக் பண்ணிட்டாங்க. மேலே வந்து இப்போ வந்து கலவை கலந்து மேலே போட்டு அப்படியே மட்டம் பார்த்து விட்டாங்கனாக்கா இது ஒரு தலை மாதிரி ஆகிடும். செலவும் நம்மளுக்கு கம்மி. வெறும் இது ஃபுல்லாக கடப்பாக்கல் வந்து எங்களுக்கு 5000 ரூபாய் தான் ஆச்சு. இதே வந்து நம்ம ஜெல்லி போனோம்னாக்கா அதிகமாக ஆகும். ஜெல்லி போட்டு அதுக்கு பூசு வேலை பண்ணி புள்ளி போட்டு பூசு வேலை பண்ணுறதுக்குலாம் ரேட் அதிகமாகும். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிக்குதோ அவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க. பாருங்கள், இந்த வீடியோவே அதே மாதிரி எத்தனை பேருக்கு எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு கல்லும் அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தூக்கின்னு வராங்க. அது எப்படி தூக்கின்னு வராங்கன்னு பாருங்கள். செம்ம வெயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடப்பாக்கல் கம்மியெல்லாம் இல்லை வெயிட்டு. பாருங்கள், அது எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கி வைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த கஷ்டப்பட்டு தூக்கி வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து நான் இது வீடியோ எடுத்து நாங்கள் எடிட் பண்ணி போகிறதுக்காக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஐடியா இந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்து பார்த்து தான் வச்சோம் நாங்கள். ஏன்னா வந்து எந்தெந்த இடத்துல செலவு மிச்சம் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நாங்கள் செலவு மிச்சம் பண்ணோம். ஏன்னா வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே அதிகமாக செலவு பண்ணிட்டாக்கா அதுக்கப்புறம் உக்காந்து யோசிக்கும் போது தான் தெரியும் நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களும் இந்த மாதிரி வந்து எதனா வந்து வீடு கட்டுறீங்க இல்லை பாத்ரூம் கட்டுறீங்க அந்த மாதிரி எதனா ஒன்றுனாக்கா ஐடியா பண்ணி யோசனை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரியலையா இல்லை வேறு யார்கிட்டனா கேளுங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு உட்காந்து கலந்து பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரும் சொன்னாங்க. சரி இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் செஞ்சோம். நல்லா தான் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து லாஸ்ட்டு ஃபினிஷிங் வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், அது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தூக்கி அதை வந்து கடப்பாக்கல் செட் பண்ணுறது மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது வந்து ஃபினிஷிங் நான் காமிக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.